அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பென்ஷன் வாங்குவோர் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான 2 மகிழ்ச்சியான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாக நம்ம வீடியோல பார்க்கிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பென்ஷன் வாங்குவோருக்கு 2 முக்கியமான அறிவிப்புகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி முதலாவது அறிவிப்பாக பென்ஷன் வாங்குவோருக்கான முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டில் நவம்பர் மாதம் 845 நகரங்களில் நடத்தப்பட்ட டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் முகாம்களில் 1.62 கோடி பேர் டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு நாடு முழுவதும் 1800க்கும் கூடுதலான மாவட்டங்கள், நகரங்கள், சிறு நகரங்களில் நவம்பர் 1 முதல் 30ஆம் தேதி வரை இந்த டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் முகாம் நடத்தப்பட உள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பை மத்திய ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பான கடந்த ஜூலை 30ஆம் தேதியன்று ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை வெளியிட்ட சுற்றறிக்கையில் இந்த முகாம்கள் குறித்த விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிடப்பட்டுள்ளன. இந்த முகாம்கள் ஓய்வூதியம் வழங்கும் வங்கி கிளைகள், அஞ்சலக பேமெண்ட் வங்கிகள், ஓய்வூதியதாரர்கள் நலச்சங்கம், தொலைத்தொடர்பு துறை, ரயில்வே, தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம், இந்திய தனித்துவ அடையாள ஆணையம், மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம், பாதுகாப்புத்துறையின் தலைமை கணக்கு அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளுடன் இணைந்து நடத்தப்பட உள்ளன. இரண்டாவது அறிவிப்பாக அரசு விதிகளின்படி 80 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட ஓய்வூதியம் பெறுவோர் முன்னதாக தங்கள் வாழ்க்கை சான்றிதழை சமர்ப்பிக்க ஒவ்வொரு ஆண்டும் வங்கிக்கு செல்ல வேண்டும். ஆனால் இப்போது வீட்டில் இருந்தே ஆன்லைனில் சமர்ப்பிக்கலாம். இதற்காக ஓய்வூதியம் பெறுவோர் இந்திய அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளமான jeevanpramaan.gov.in என்ற வெப்சைட்டை பயன்படுத்தலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.